Praise the Lord. APAA Prayer Group மூலியமாக லெந்துகால ஜபத்திற்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாள் முப்பத்தி எட்டு இயேசு கிறிஸ்துவின் பண்புகளை தியானித்து வருகின்றோம். இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிற வசனம் பார்த்தீங்கன்னா சங்கீதம் எண்பத்தி ஐந்து பன்னெண்டு, நன்மையை தருகின்றவர் அப்படின்னு நம்ம தியானிக்க போகிறோம். நன்மையை தருகின்றவர், நன்மையான தேவன், நன்மையை மட்டும் தருகின்றவர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தேவனோட நிறைய பண்புகளில் இதில் சிறந்த பண்பு இதுவும் ஒரு பண்பு, நன்மையை தருகின்றவர். நல்லது, எல்லா நல்லதுக்குமே அவர் ஒருவர் தான் ஒப்பானவர், வேறு யாருமே ஒப்பு இல்லை, அதில் எதுலையுமே இல்லை. நம்மளுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்குற தேவன் அவர். நல்லதுன்னா மனிதன் நம்மளுக்கு வந்து எல்லாமே தெரியும், நல்லது தெரியும், கெட்டது தெரியும், எல்லாமே தெரியும் நம்மளுக்கு. ஆனால் தேவனுக்கு அப்படி இல்லை, அவருக்கு வெறும் நல்லதாக தெரியும், அவர் நல்லது மட்டும்தான் பண்ணுவார். அதில் தனக்கு பொல்லாப்பு நினைக்கிறவங்களுக்கும் நல்லது பண்ணுற தேவன் அவர் ஒருத்தரே. ஹல்லேலூயா. தனக்கு பொல்லாப்பு பண்ணுற ஒரு ஒருத்தருக்கு கூட மனிதனாக இருக்கும்போது அவர் மேலே கல்லெறினும் நினைத்தவங்களுக்கு கூட நல்லது பண்ணவர் ஒருத்தர் தான். அவங்களுக்கும் நல்லது வரணும், அவங்களும் நித்திய வாழ்வுக்கு போகணும்னு சொல்லிட்டு தன் த ரத்தத்தை சிந்தினார். அவர் மேலே கல்லெறிந்த மக்களுக்காக அவரை அழிக்கணும், அவரை நிர்வாணப்படுத்தணும், அவரை துன்பப்படுத்தணும்னு நினைத்த மக்களுக்காக நல்லது நினைத்தவர். நம்மளாலலாம் ஒரு துளி கூட அப்படி நினைக்க முடியாது. நம்ம மேலே பொல்லாப்பு நினைக்கிற மனிதருக்கு மேலே நம்மளால் நல்லது நினைக்க முடியாது. நல்லது பண்ணுறவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணுறோம், அதாவது நிறைய பேர் பண்ண முடியாது. ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர்னா, நல் தனக்கு பொல்லாப்பு நினைத்த மக்களுக்காக நல்லது பண்ணவர், நன்மையானவர். அதனால் தேவன் நம்மளே அதை தான் விரும்புகிறாரு. உனக்கு பொல்லாப்பு பண்ணுற மனிதனுக்கு கூட நல்லது தான் நீ நினைக்கணும். நல்லது தேவனே தான், தேவனை காட்டணும். தேவன் தான் வழி, ஒரு வாசலே அவர் தான். அவர் தான் சொல்லுவார், நானே வாசலும். தேவன் மூலியமாக தான் நம்ம நித்திய வாழ்வு போக முடியும். அந்த நித்திய வாழ்வு போகணுன்னா தேவன் தான் நல்லது பண்ணணும். அந்த நல்லது பண்ணுறதுக்கு தேவன் தான், தேவன் தான் நல்லதே. அவரோட வார்த்தையில் அவரோட சொன்ன விஷயத்தை மட்டும் நம்ம பின்பற்றி வந்தாலே நம்ம வந்துடுவோம் தேவனோட வழிக்கு. ஓ, அப்படி ஒரு நன்மையான தேவனை பற்றி நம்ம இன்னைக்கு வந்து தியானிச்சிட்ருக்கோம். ஒரு அவரோட நன்மைகளுக்கு வந்து அளவே இல்லை. அவர் சொன்ன நம்மளுக்கு பண்ண விஷயத்துக்கு வந்து அளவே இல்லை. ஒவ்வொரு கடினமான சூழ்நிலைமையும் நம்ம கடந்து போனாலும் அதை நன்மைக்காக மாற்றுறவர் தேவன் மட்டும்தான்.
எவ்வளோ அவரை நம்புனா எவ்வளோ ஒரு கடினத்துல கூட நன்மையை மாற்றினார். வழி தவறுனவரை கூட எப்படின்னா அவரோட வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறா மீட்பர் அவர். வழி தவறி நம்ம போனால் கூட அது தப்புமா, அது நல்லதில்லை, அது நன்மை இல்லை, நன்மை நான் தான் வா அப்படின்னு நம்மளை அவர் வழிக்கு கொண்டு வந்துடுவார் தேவன். அப்படிப்பட்ட தேவனுக்கு நன்றி சொல்லி சோத்திரிப்போம். ஒரு ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் இரக்கமுள்ள நல்ல தேவ பிதாவே, அப்பா இந்த ஒரு வார்த்தைக்காக நன்றி சொல்கிறோம் ஏசப்பா. நன்மையாய் தேவனப்பா, நன்மையான தேவனப்பா, எங்களுக்கு நல்லதை மட்டும் காட்டுற தேவனப்பா. நாங்கள் பண்ணுற தவறை கூட மன்னிச்சுட்டு அது நன்மைக்காக மாற்றுவீங்க ஏசப்பா. அப்பா இந்த ஒரு வார்த்தைக்காக நல்லது அப்பா, இந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. அப்பா நன்றி தேவனே, நன்மையாய் மாத்திரே தேவனே அப்பா. உங்களை பின்பற்றணும் அப்பா, நீங்களே வாசலும் அப்பா, நீங்களே ஜீவனும் அப்பா, நீங்களே சத்தியமாப்பா, நீங்களே நன்மை அப்பா. இந்த நன்மையான தேவனே எங்களை நல்லதுல காட்டுங்க ஏசப்பா. எங்களை நல்லதுலேயே கூட்டிட்டு போங்க ஏசப்பா. நாங்கள் தீயதுலையோ தவறுலையோ பாவத்திலையோ விழாதபடி எங்களை கூட்டிட்டு போங்க ஏசப்பா. விழுந்த எங்களை உங்கள் ரத்தத்தினால சுத்தம் பண்ணுங்க ஏப்பா, புதுப்பிப்பு கொள்ளுங்க ஏசப்பா. எங்களை ஒரு புனித மனிதனாக மாற்றுங்க ஏசப்பா. உங்கள் ரத்தத்தினால நன்மையை மட்டும் கற்றுக் கொடுங்க ஏசப்பா. நன்மையை மட்டும் போதிக்க கற்றுக் கொடுங்க ஏசப்பா. நன்மையில மட்டும் நடக்க கற்றுக் கொடுங்க ஏசப்பா. பாவத்தில் அல்ல ஆண்டவரே, நன்மையான தேவனே உள்ளத்தில் இருங்க ஏசப்பா. உங்க நன்மை எங்க உள்ளத்துல இருக்கணும். நீங்க சொன்ன வார்த்தை எங்க இதயத்துல இருக்கணும். உங்க வார்த்தையை சேர்ந்து நாங்க கிரியை செய்யணும் ஏசப்பா. அதை நடந்துப்பிக்கணும் அப்பா, நான் அதை செய்யணும். அது மனது நாங்கள் நெ ஒரு ஒரு தவறு நடக்காதபடி உங்க வார்த்தை எங்களுக்கு நினைவூட்டணும். ஐயோ தேவனோட வார்த்தை இருக்கு, அந்த தவறுகளுக்கு போகாதபடி, தவறான பாதையில போகாதபடி எல்லாம் நன்மையை மட்டும் காட்டுங்க ஏசப்பா. நன்மையான பாதையில மட்டும் கூட்டிட்டு போங்க ஏசப்பா. உங்க வார்த்தையில மட்டும் நாங்கள் கரம் பிடிச்சி வரணும் ஏசப்பா. ஜீவனமான தேவனே அப்பா, வாசல் நீயே ஏசப்பா, நன்மையும் நீயே ஏசப்பா. அப்போ உங்க பின்னாடி எங்களை கூட்டிட்டு போங்க. உங்க மக்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க அப்பா. அறியப்படாத மக்களும் அறிந்து கொள்ளணும் தேவனை அப்பா. நன்மை தேவன் மட்டும்ன்றது தான் அறிந்து கொள்ளணும் ஏசப்பா. ஏசு கிறிஸ்து இந்த வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, இந்த வார்த்தைக்காக நன்றி. நன்றி சொல்லி சோத்திரிப்போம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.